இந்த செய்தி கேட்டதுக்கப்புறம் எனக்கு என்ன அறியாமலே அழுக வந்துருச்சு. என்ன பண்ணணுன்னே தெரியல. வண்டியில் வரும்போதெல்லாம் நான் அழுதுட்டு தான் வந்தேன். ஒரு முப்பத்தி ரெண்டு வயசில் இந்த மாதிரி நடக்குமா, நம்ம கிளினிக் திறந்த அப்பவா இந்த மாதிரிலாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நான் கஷ்டப்பட்டேன். என்னால் இதை தாங்கிக்கவே முடியலை. இப்போ வரைக்கும் இதிலேருந்து என்னால் வெளியில் வரவே முடியல.
சி, எனக்கு பர்சனலாக நிறைய பிரச்சனைகள் இருக்கு. என்னால் அதை விட்டு வெளியே வர முடியல. என்னால்.
ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் பர்வீன். ஓன் வாய்ஸ் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒன் மந்த் கிட்ட ஆச்சு. நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிளினிக் ஓப்பனிங் வீடியோ தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அந்த கிளினிக் எப்படியெல்லாம் ஓப்பன் பண்ணோம், என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நான் வந்துட்டு பார்த்தேன் அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அதுக்கான டைமே எனக்கு கிடைக்கல. நான் ஏன் வீடியோ போடலை அப்படின்றத நான் தெளிவாகவே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு விஷயம் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். ஒன்று வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமான விஷயம், இன்னொன்று வந்துட்டு நான் துக்கமானதுன்றதை விட அதை என்னால் ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ பாசிட்டிவாகவே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ கே ஃபேமிலிஸ் வந்துட்டு நம்ம வந்து வந்துட்டோம். ஸோ அதுக்காகவே நான் உங்களுக்கு நன்றி சொல்லி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கான நேரமும் எனக்கு வந்துட்டு அமையவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்காக நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். எனக்கு வந்துட்டு இன்றைக்கி ரெண்டாயிரம் ஃபேமிலிஸ் வந்துட்டு என்னோடய வீடியோவுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது நம்ம வந்து அதுக்காக டைம் ஒதுக்க முடியலைன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ உடம்பு நிலையும் எனக்கு ஒத்துழைக்கலை அப்படின்றது தான் உண்மை. என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு நெகட்டிவ் விஷயமும் இருக்குது. பட் அதை நான் லாஸ்ட்டாக வந்துட்டு சொல்கிறேன். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். டூ கே சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நான் வீடியோவே போடாமல் வந்துட்டு வந்தது வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்துட்டு ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவரும் நம்ம வரப்போகிறோம். ஏறத்தாழ நான் வந்துட்டு கிட்ட ஒரு இன்னொரு ஒரு நூறு தான் இன்னுமே கம்மியாக இருக்குது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு ரீச் பண்ணிட்டோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த வாட்ச் ஹவருமே வந்துட்டு கிடச்சிரும். ஸோ இதே ஆதரவையும் அன்பையும் எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. எனக்கு கண்டென்ட்டே இல்லை அப்படின்றனால தான் நம்ம கிளினிக்கில் இருக்கிற ப்ராடக்டை நான் உங்ககிட்ட காமிச்சிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்த வீடியோவை வீக்லி டூ வீடியோஸாவது நான் வந்துட்டு போடுற மாதிரி நான் பார்க்குறேன். நான் அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். நம்ம வந்துட்டு கிளினிக் எப்படி ஓப்பன் பண்ணோம், அதுக்கான ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நான் வந்துட்டு என்னென்னலாம் நான் பார்த்தேன் அப்படின்றத கண்டிப்பாக நான் சொல்கிறேன். என்ன மாதிரி நீங்களும் ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணணும், கிளினிக் ஓப்பன் பண்ணணும், பார்லர் ஓப்பன் பண்ணணும், இல்லை நான் சிறுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இதுக்கப்புறம் நான் ஏன் வீடியோ போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோன்பு டைமில் வந்துட்டு தான் நம்ம வந்து ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு எல்லா வேலைகளும் ஆரம்பித்தோம் அப்படின்றனாலவே ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த டூ மந்த்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபினான்சியலாக ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருள் வாங்குறதுக்கு நாங்கள் அலைஞ்ச விதமாக இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அதனாலவே எங்களுக்கு மனசும் சரி உடல் நிறையும் சரி ஒத்துழைக்கவே இல்லை. இப்போ கிளினிக் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் காலையில் ஒரு பத்து மணிக்கெலாம் கிளினிக் போயிடுறேன். நைட்டு திரும்ப நான் வர்றதுக்கு ஒம்பது மணி ஆகிடுது. அதுக்கப்புறம் பையனுக்கு சாப்பாடு கொடுக்க, அவனை பார்க்க, எங்களோட ஹெல்த்தை பார்க்க, இப்படியே வந்துட்டு இந்த ஒன் மந்த் வந்துட்டு போயிடுச்சு. கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் உங்களுக்காக டைம் ஒதுக்கி என்னோட சப்ஸ்கிரைபரான ஃபேமிலிஸ்க்கும் நான் வந்துட்டு டைம் ஒதுக்கி நான் வீடியோ வந்துட்டு போடுறேன். நான் வந்துட்டு எப்படியெல்லாம் வந்து இந்த ஷாப்பை உருவாக்குனேன் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு இந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கையும் ஆதரவையும் கொடுத்த நீங்கள் தான் கொடுத்தனால மட்டும்தான் நான் இந்த அளவுக்கு வந்துட்டு எல்லா முயற்சிகளையுமே நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களோட சப்போர்ட் இன்னுமே எனக்கு கிடச்சிட்டே இருக்கணும். நம்மளோட கிளினிக்கில் என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்தட்டிஷியன் சம்மந்தமான எல்லா சர்வீசஸுமே நம்ம வந்துட்டு பண்ணிகிட்ருக்கோம். ஹைட்ராவாக இருக்கட்டும், மெடியாக இருக்கட்டும், லேசராக இருக்கட்டும், ஸ்லிம்மிங்காக இருக்கட்டும், எல்லாமே நம்ம வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி சர்வீசஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு கஷ்டமான விஷயமும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஃப்ரெண்டு வந்துட்டு இறந்துட்டாங்க. டென்த்து வரை நாங்கள் வந்து ஒன்றா படித்தோம். சயாங்க்கு வந்து மாமா பையனும் கூட நான் ரிலேட்டிவ்ஸில் தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த பையன் இறந்ததை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியலை. கிளினிக்கு வந்து ஓ கிளினிக் ஓப்பன் பண்ணி ஒன் வீக் தான் இருக்கும். கிளினிக் காலையில் வர்ற வர்றதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. நான் ட்ராவலில் இருந்த டைம் அப்படின்றனால என்னால் ஃபோன் எடுக்க முடியலை. கிளினிக்குள்ளே நுழைஞ்சதுமே நான் கால் அட்டன் பண்ணி பேசினா ஒரு பொண்ணு சொல்கிறாங்க, என்னோடய ஃப்ரெண்டு தான், அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி உன்னோட படித்த பையன் வந்துட்டு இறந்துட்டான் அப்படின்னு சொல்லவுமே என்னால் ஏற்றுக்கவே முடியலை. இது ஒரு கனவாக இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி தான் ஒரு மனநிலைமை இருக்குது. சயாங் வந்துட்டு அதுக்கு முன்னாடியே எனக்கு என்னமோ படபடன்னு இருக்குன்னு காலையிலேயே சொல்கிறாங்க. நான் இந்த விஷயம் சொல்லவுமே அவங்க அப்படியே அப்செட் ஆகி உட்காந்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம கிளினிக்கில் இருக்க முடியாது, நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வேலை பார்க்குற பொண்ணுக்கிட்ட சொல்லிவிட்டு நீ பார்த்துக்கம்மா நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செகண்டே நான் வந்து கிளினிக் வந்திருக்கேன், அம்மாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி விஷயமா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அந்த வண்டியில் வரும்போது பார்த்தீங்கன்னா நான் பைக்கில் தான் வந்துட்டுருக்கேன். என்ன அறியாமல் அவ்வளோ அழுகையாக வருது. நம்மளோட படித்த பையன், ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. என்னால் அவனுக்கு அழகாக ரெண்டு குழந்தைங்கள் இருக்குது, ரெண்டு பெண் குழந்தை இருக்காங்க. ரொம்ப லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒருத்தவங்க. எங்கள் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லேயே அவங்க வந்துட்டு லவ் பண்ணி எங்கள் ஊர்லேயே மொத மொதல் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க அவங்க தான். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு பிராண்டாக இருந்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நிலமை அப்படின்னு நினைக்கும் போது என்னால் இது கனவாக இருக்கணும், இது கனவாக இருக்கணும் அப்படின்றது தான் திரும்ப திரும்ப எனக்கு தோணிகிட்டே இருக்குது. பைக்கில் வரும்போது அப்படியே கண்ணீர் அழுதுட்டு தான் வர்றேன். நான் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அழுதுகிட்டே தான் வர்றேன். இது பொய்யா இருக்கணும், இந்த மாதிரி நடந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே எனக்கு ஃப்ரெண்டு. அந்த பொண்ணை வந்து அந்த இடத்துல வச்சு என்னால் பார்க்கவே முடியலை. அதை விட அந்த குழந்தைங்கள நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நான் அப்பாவை தவறும்போது பன்னெண்டு வயசு தான். இப்போ அந்த ஸ்டேஜில் தான் அந்த குழந்தைங்களும் இருக்காங்க. இந்த சொசைட்டி இனிமேல் அந்த குழந்தைங்களை எப்படியெல்லாம் நடத்தும் அப்படின்றத நினைக்கும் போதே தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்தது. யாருக்குமே இந்த மாதிரிலாம் நடக்கவே கூடாது. ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு பையன் காலைல எந்திரிச்சான், திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்கிறான், உடனே இறந்துட்டான் அப்படின்றதெல்லாம் கேட்குறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த விஷயத்த தான் நான் வந்துட்டு இதிலேருந்து மீண்டு வர்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் வீடியோ போடாததுக்கு இது ஒரு காரணம். ஏன்னா என்னால் அதை மறக்கவே முடியலை. இப்போ கூட எனக்கு வந்துட்டு இந்த விஷயத்த பேசும்போது கூட எனக்கு அழுக தான் வருது. அந்த பையனை நினைக்கும் போது எனக்கு படித்த காலங்கள் கூட ஞாபகம் இல்லை. பட் என்னை பொண்ணு பார்க்க வரும்போது அந்த பையனும் சேர்ந்து வந்திருந்தான். ஸோ அவன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதுதான் மைண்ட் செட் ஃபஸ்ட்டு வந்தது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாரையும் பார்க்கும்போது அந்த பழைய நினைவுகளை பற்றி தான் பேசிகிட்டே இருந்தாங்க. உண்மையிலேயே அந்த கஷ்டம் வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாக கஷ்டப்பட போகிறது வந்துட்டு மனைவியாக அந்த பொண்ணுக்கும், அந்த தாய் தகப்பன் கூட பிறந்தவங்க, அந்த குழந்தைங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அவங்க அம்மா அழுகிறதெல்லாம் என்னால் கண் கூட பார்க்கவே முடியலை. அந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்தது. இந்த மாதிரி இறப்பெல்லாம் யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து வேண்டிப்போம். அவரோட மறுமை வாழ்க்கை சொர்க்கத்தில் அமையணும் அப்படின்றதுக்காக நம்ம துவா பண்ணுவோம். அது மட்டும்தான் பண்ண முடியும். நம்மளும் நிச்சயம் அங்கே தான் போக போகிறோம். ஸோ இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டே இருப்பேன். Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.